நம்ம சவுண்ட் கொடுக்கறது?
தருதல பையன், உன்னை மனுஷனால திருத்த முடியலன்னு தெய்வத்தாலையாவது திருத்தலாம்னு பெரிய பூசாலியை கொண்டு வந்தா இந்த ரகலை பண்ணி திருத்தி விட்டியே, இந்த பாவம் ஒண்ணு விடுவாடா?
இது உயரம் தான் இருக்கிற, அடிக்க ஆரம்பிச்சிட்டியா? ஏயா இது வரைக்கும் என் மேல எவனும் கை வச்சதில்லை. எப்ப நீ தொட ஆரம்பிச்சோ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது.
என்னங்க
எனக்கா தோஷம் பிடிச்சிருக்கு? இந்த வீட்டுல ரெண்டு தோஷம், ஃபாதர் அண்ட் மதர், ரெண்டு பேரும் வெளிப்படணும். வயசு வந்த பையனை அப்ப அடிச்சா என்ன ஆகும்னு மேல்நாட்டு அறிஞர் புஸ்தகம் எழுதியிருக்காயா மிஸ்டர் ஜான்ஸ் ப்ரூட்ஸ், அதை படிச்சு பாரு.
சாந்தி, என்னம்மா இது? இன்னும் எத்தனை நாளுக்குமா இப்படி சிந்தனையிலே இருக்க போற? நீ இப்படி இருக்கிறதுனால இந்த வீடே கலைந்து போய் கிடக்கும்மா. பிஎல் படிச்சு முடிச்சதான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். படிப்பு முடிஞ்சது. இப்போ
வக்கீல் தொழிலுக்கு பிராக்டிஸ் பண்ண போறேன்ப்பா.
கல்யாணம் செய்துட்டும் பிராக்டிஸ் பண்ணலாமேம்மா.
மன்னிச்சிடுங்கப்பா, கலைஞ்சு போன என் மனசு இன்னும் ஒரு கட்டுக்கோப்புக்கு வரல.
இதை பாருமா சாந்தி, நீ சதா குமரன் நினைக்கிறத விட அவன் செய்த தியாகத்தை ஒரு தடவை நினைச்சு பாரும்மா. இறந்து போன அண்ணன் மனசாந்திக்காக ஒரு குருட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். உயிரோடு இருக்கிற எங்க நிம்மதிக்காக நீ கல்யாணம் பண்ணிக்க கூடாதாம்மா?
அப்பா
சொல்லம்மா.
சொல்றேன்,
எப்பம்மா சொல்ல போற?
சொல்றேனே.
சாந்தி,
நீ கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் இந்த பூனைக்குட்டி பதில் சொல்லுமா? அக்கா எப்ப வந்தீங்க? இப்பதான் வந்த. வரும்போதே உன் நிலைமையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். போங்கக்கா. என்னமோ அம்மா, என்னுடைய முயற்சியினால் உன் வாழ்க்கையில நிரந்தர நிம்மதி ஏற்பட்டதை பத்தி எல்லையில்லா மகிழ்ச்சி அடைகிறேன். குமுதா, நான் ஒண்ணு கேட்கிறேன், பதில் சொல்வியா? ஓ, பொய் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லணும்.
ஐயோ,
அண்ணே அண்ணே,
எதுக்காக இப்ப அண்ணன் தேடுறீங்க?
என்னம்மா அது காலாகாலத்துல ஆரம்பிக்க வேணாம், அங்க கைகள்லாம் காத்துக்கிட்டு இருக்குது. அது கிட்ட ஒரு 100 ரூபாய்க்கு சில்லறை வேணுமே.
எங்கிட்ட சில்லற?
நேத்து தான் ஜெயிச்சு 400 ரூபா கொண்டு வந்தாரு, அதுவும் சில்லறையா கொண்டு வந்தாரு. சும்மா கொடுங்க.
எதுல ஜெயிச்சாரு?
எதுல? இதுலதான்.
ஓஹோ, அதுக்காக தான் இப்போ கூப்பிட வந்திருக்கியா? இனிமே அவரை தேடிக்கிட்டு இந்த பக்கம் வந்த, ஆமா ஜாகிரத, மரியாதை கெட்டு போகும்.
நிறுத்துமா, ரொம்ப மரியாதையை கண்டுட்டீங்க. நான் ஒருத்தன் இருக்கிறதுனாலதான் உங்க ஹஸ்பண்டை வெளியே விட்டு வச்சிட்டு இருக்கான் தெரியுமா? நான் இல்லைன்னா அந்த ஆள் பண்ற சட்டவிரோதமான காரியத்துக்கு உங்க ஹஸ்பண்ட பெண்ட் எடுத்து உள்ள தள்ளிடுவான் தெரியுமா?
ஏய், யார பத்தி யாருகிட்ட பேசுற? அப்படிதான் செஞ்சுட்டாரு சட்ட விரோதமா.
அந்த ஆளு மனுஷனா பிறந்ததே சட்டவிரோதம்.
யாருடா? நான் இல்லாதப்ப என் பொண்டாட்டிக்கிட்ட வந்து தனியா என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
டச் பண்ணாதயா. என்ன என்ன நீ தப்பு தண்டாத நடந்தா உன் சம்சாரம் ஒன்ன கண்டிக்கணும்.
சொல்லு.
அதை விட்டுட்டு என்கிட்ட மான மரியாதை கிட்ட பேசாடா.
போடா. உனக்கு மானம் போட்ட
மரியாதை போட்ட எனக்கு நடக்கல. என் பொண்டாட்டி கிட்ட இந்நேரம் தனியா நின்னுட்டு பேசுறடா. போச்சே என் மான மரியாதை எல்லாம் போச்சே. என்ன பேசுற? என்ன பேசுற? என்ன பேசுற?
பேச வேண்டியது பேசலையா? பேச நடக்கிறது வேற.
என்ன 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 சொல்றா சொல்றா என்ன?
தொடாத. சொல்லட்டுமா? சொல்றேன். ஒண்ணு சின்ன வார்த்தை. பெங்களூர்
பெங்களூர் பெங்களூர் பெங்களூர்
வாசலிங்கம், என்னையும் அடிச்சுட்டீல்ல? ஒரு ரகசியமெல்லாம் என் கையில இருக்கு. உன்னை நான் கவனிச்சுக்கிறேன்.
பெங்களூரை பத்தி
ஏண்டே என்ன நான் இல்லாதப்ப என்னடி அவங்கிட்ட பேச்சு?
என்னடி ஈச்சர்ல கையெடு, எடு ஈச்சர்ல.
என்னடி அவங்கிட்ட பேச்சு உனக்கு? என்ன பேச்சு? அவன் யார் அவன்?
உங்க சிநேகிதம் தானுங்களே.
யாருக்கு? உனக்கா?
இல்லைங்க
என்னோட வரும்போது எனக்கு சிநேகிதன், தனியா வரும்போது அவன் வில்லன் தானடி. அவன் கிட்ட உனக்கு என்ன பேச்சு? துப்பு ஜாச்சியா? சிடி வேலை பாக்குறியா?
இல்லைங்க, நான் ஒண்ணும் அப்படியெல்லாம் ஒண்ணும் செய்யலைங்க.
அதெல்லாம் பேசாத.
தப்பா நினைக்கிறீங்க நீங்க.
என்ன தப்பா நினைக்கிற? ஒரு ஆம்பளை கிட்ட வாசல்ல தனியா என்னடி பேச்சு உனக்கு? ஏதோ திடீர்னு நான் வந்ததுனால போச்சு, இல்லைன்னா உள்ள குட்டியாந்து பேசுவில்ல அவனோட.
என்ன நீங்க புரிஞ்சிக்கவே இல்லை. நிஜமா நீங்க என்ன புரிஞ்சிக்கவே இல்லை.
என்னத்த புரிஞ்சுக்கிறது உன்ன? என்னத்த நீ புரிஞ்சுக்கிறது? நான் கூட தான் முந்தி கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால ஆரம்பத்துல வாசல்ல தான் நின்று பேசினேன். இப்ப ஆட்டோமேட்டிக்கலா உள்ள வந்தல, அதே மாதிரி தானே ஆயிருக்கும். சொல்லு சொல்லு.
வேண்டாங்க, அநியாயமா பேசுறீங்க. தெய்வமே பொறுக்காது.
தெய்வம் பொறுக்காதா? தெய்வத்தையே கிண்டல் பண்றா. தெய்வம் பொறுக்காதா? இனிமே ஆம்பளை கிட்ட பேசுறியா? ஆம்பளை பார்த்தா பாப்பியா?
இல்லைங்க.
புரிஞ்சுக்கிட்டு குடு குடுன்னு ஓடணும்.
ஆம்பளை கிட்ட ஓடுவியா?
இனிமே ஓடுவியா? என்னடா நின்னுகிட்டு போஸ்ட் கொடுக்கறான்? என்ன
இங்க நடக்கிற திருவிளையாடெல்லாம் கேள்விப்பட்டு விசாரிச்சுட்டு போலான்ட்டு வந்தேன். விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லாம போயிடுச்சு. நான் கண்ணுக்கு நேரா பாக்குறேன்.
பார்த்தல என்ன செய்ய போற?
இனிமே நான் என்ன செய்ய முடியும்? ஒண்ணு செய்ய, கொஞ்சம் கொஞ்சமா கொல்றதை விட ஒரே அடியா கொன்னு பணத்தை என் கையில கொடுத்துரு. கொண்டு எரிச்சு நிம்மதியா இருக்கிறேன்.
போய் கொளுத்துறா அவளை உயிரோட.
எனக்கு என்ன என்னொன்னு கட்டி போடுறேன், அவ்வளவுதான்.
என்ன சொன்ன? இன்னொன்னு கட்டுவியா?
ஆமா.
நான் செத்ததுக்கு அப்புறம் பேச வேண்டிய பேச்சு அது.
என்னடா பெரிய வீர மாதிரி பேசுறேன் என்கிட்ட நீ?
ஏயா கத்துற?
கத்துறேன் பேசாத.
ஆமா,
கத்துறேன் கத்து வேண்டாம். என் வீட்டுல நான் கத்து வேண்டாம். நீ யாரா என்ன கத்துறவே? ரோட்ல கத்துவேன். வரியா ரோடுக்கு கத்தி பாப்பா வரியா?
ரோட்டுக்கு என்ன குப்பை மேட்டோட கட்டி போறல என்னால முடியும்?
வா குப்பை மேட்டுக்கு போகலாமா?
வேண்டாம், ஊர்ல நம்ம பத்தி 4 பேர் கௌரவமா நினைச்சிட்டு இருக்காங்க, அதை காப்பாத்திக்கோ.
அது சரி, கௌரவம் எனக்கு இருக்கு. சரி, உனக்கு என்னடா கௌரவம்? உன் கௌரவம் எனக்கு தெரியாதா? உனக்கு போய் என் தங்கச்சியை கொடுத்தேடா.
யாரோ பட்டத்துக்காரி வீட்டுக்கு வந்துட்டு போறா, அவளோட டூயட் பாடுறா.
என்ன சொன்ன? குட்டி சூது ரவுடித்தனம் இதையே தொழிலா வச்சிட்டு இருக்கிற உன்ன போல நினைச்சிட்டியா என்ன? பெண்கள் குடியிருக்கிற ஊர்ல நடமாடாத உனக்கு யோக்கியதை இருக்குதா?
என்ன சொன்ன? என்ன சொன்ன? கொஞ்சம் ஆர்வால, கொஞ்சம் ஆர்வால, எங்க ஆர்வாலுங்க? எங்க
சித்தப்பா, நீ என்ன கலாட்டா செய்ய வந்திருக்கியா? இது எங்க குடும்பம், ஆயிரம் நடக்கும். இதில் நீங்க யாரும் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. போவிடியே போ சித்தப்பா.
என்ன முறைக்கிற? என்ன முறைக்கிற? துண்டு துண்டா வெட்டிடுவேன். கொடி சூது ரவுடித்தனம். மூணு மூணு பிசினஸ் எனக்கு, மூணு மூணு பிசினஸ். சரியா? என்ன வேலை செய்யறாங்க நம்ம கிட்ட? சித்தப்பல்ல இருந்தா எங்க துண்டு துண்டா வெட்டிடணும். அப்படியே நைஸா அவனை வெளியே அனுப்பிச்சிட்டேன். இப்ப நான் யாரை வெட்டுறது? யாரடி வெட்டுறது சொல்ல?
அதுக்கு தான் நான் இருக்கிறேன்.
எங்க இருக்க நீ?
என்ன வெட்டிடு.
அது போட்டு பேசுற பேச்சு
விடுற, அங்கதான் விடுற, சரியா முடிய. நேற்றே மணியாளர் வரணும் வரல. ஹாலிடேன்னாங்களே நேற்று, என்ன ஹாலிடே? ஒன்றும் இல்லையே, யாராவது செத்து போயிருப்பாங்களோ?
காசிலிங்கம் மணியார் ஒன்று லெட்டர் தாங்க.
மணி நேரம் வந்துட்டா.
அவதான் எழுதியிருக்கா. காசுக்கு பதிலாக காகிதம் வருது இப்போ. காசிலிங்கத்துக்கு மல்லிகா எழுதியது. அது அத்தான்னு சொல்லிக்கிட்டு இருந்தவ காசியும் அனுப்பல, காசிலிங்கம்னு எழுதுற.
நீ காட்டிய பாசம் பகல் வேஷம் என்பது எனக்கு புரிந்துவிட்டது. நயவஞ்சகரே, நம்பிக்கை துரோகி, இனி நீர் என்னை தேடி வரமாட்டீர் என்பது எனக்கு நன்றாக தெரிந்துவிட்டது. ஆகையால் நானே நேரில் புறப்பட்டு வரலாம் என்றிருக்கிறேன்.
ரெண்டுல ஒரு முடிவு பார்க்க.
என்னடி பாப்ப முடிவு? என்ன பாப்ப? தலையை எடுத்துட்டு வந்த உடனே போடி வாடி நீ மட்டும் வாங்க. ஒரு குத்து, ஒரு உத, ஒரு மிதி, அவ்வளவுதான், அவுட்.
பயமுறுத்துறா
என்ன
அண்ணா அண்ணா, அந்த பட்டணத்துல இருந்து அந்த பொண்ணு உங்க தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கு.
நம்ம வீட்டுக்கு வந்துச்சுல பாத்தியா?
ஆமா, நானும் பார்த்துட்டு தானே வரேன்.
ஏன் சிரிக்கிறீங்க? குமுதா, நீ சொன்ன கதையெல்லாம் நான் இப்ப கண்ணு முன்னாலேயே பாத்துக்கிட்டு இருக்கேன். உங்க வீட்டுக்காரர் என்ன செய்துட்டு இருக்காரு தெரியுமா? என்ன, உன் புடவையெல்லாம் மடிச்சு வச்சுட்டு இருக்காரு. பாருங்கக்கா, இதெல்லாம் செய்ய வேண்டாம் நான் எத்தனையோ தடவை சொல்லிருக்கேன், அவர் கேட்க மாட்டேங்கிறார். செய்யட்டுமே, அவர் செய்யாம வேற யார் செய்வாங்க? என்னக்கா நீங்களும் இப்படி சொல்றீங்க? வேண்டான்னு போய் சொல்லுங்க.